இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் 27ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 12ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், தூரதேச பிரயாணம், இடமாற்றம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு ரொம்ப சாதகமாக ஏற்படும், கொடுக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்காமல் இருக்காதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. நன்மையாக பல காரியங்கள் முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், நண்பர்களை சந்திப்பது, கொண்டாட்டத்தில் ஈடுபடுவதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த விஷயத்தையுமே சூப்பராக செட் ஆகும். சந்தோஷம் நிறையா இருக்கும். தெய்வ அனுகிரகம் முழுமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி, தெய்வ அனுகிரகம் எல்லாமே இருக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. எதுலேயுமே சிரமப்படாமல் ஒரு காரியத்தை முடிக்கிறதுல நீங்கள்லாம் வல்லவர்கள் அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய அற்புதமான நாள். அதுலேயும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பக்கா கிளாரிட்டியோடு இருப்பீங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள், அபார திருப்தியை கொடுக்கக்கூடிய நாள். மனப்பக்குவம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதுலேயுமே செயல்திறன் தன்னம்பிக்கையோட செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பாதிப்புகள்னு ஒன்றும் நடக்காது. சின்னதாக மறதி இருக்கும், தலைவலி இருக்கும், ஒரு சில பேருக்கு சுளுக்கு பிடிச்சிக்கும், இதுதான் நடக்கும். பெருசாக ஒன்றும் பாதிப்புகள்லாம் ஒன்றும் கொடுக்காது. சின்ன சின்ன விஷயத்த கூட உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பண்ணினீங்கன்னா இருக்கிறதெல்லாம் காலி ஆகிடும். அதை மட்டும் பார்த்துங்க. விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பீஸ்ட் மோட்ல இருப்பீங்க. அவ்வளோ அளவுக்கு ஒரு விஷயத்தை பண்ணியே தீரணும், இதை செஞ்சே தீரணுங்கிற ஒரு புஷ் இருக்கும். எதையுமே உங்களால் செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை இருந்தால் போகிறோம், பண்ணி முடிச்சிருவீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள், மனப்பக்குவம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நாள். முழு தெய்வ அனுகிரகம் இருக்கும்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எதுலேயுமே ஒரு திறமையாக செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக கடன் தேடி வரும். கடன் கேட்டிங்கன்னா உடனடியாக கிடைக்கும். நிறைய பேருக்கு என்னடா இது பிரச்சனை, நமக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறோமே ஒன்றுமே நடக்கலையேன்னு ஃபீல் பண்ணாமல் டக்குன்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா போகிறோம், உங்களுக்கு நடந்துடும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. ஒரு விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அது நடந்தே தீரும். அந்தளவுக்கு நன்மை மட்டுமே கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதிகப்படியான சந்தோஷம், அதிகப்படியான ஒரு வேண்டுதல் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அறிவு கூர்மையினால் பல விஷயங்கள் சாதிப்பீங்க. ஒரு நிமிஷத்துக்கு 10,000 ஐடியா வரும். நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், முடிச்சிடலாம். அந்தளவுக்கு நன்மைகள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கண்டிப்பாக சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கப்படுது. பொருளாதாரத்தில் ஏற்றம் மிக அதிகமாக இருக்கப்படுது. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இடமாற்றங்கள் சாதகமாக இருக்கும். ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக ஒரு விஷயம் முடியும்னா அது இன்றைய நாள் நடக்கும். நல்ல ஏற்றங்களும் மனப்பக்குவமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விற்பனை செய்யக்கூடிய தொழில் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இது நம்மளால முடியாது, இது சேல் பண்ண முடியல, எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி அது இந்த நாள் உடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு நட்சத்திரம் ரொம்ப பாசிட்டிவான நட்சத்திரம். இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் நட்சத்திரமே குரு நட்சத்திரம் தான். அது இன்றைய நாள் ரொம்ப நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். மன நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நாள். வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள். சுப செலவுகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். அதில் இன்றைய நாள் வந்து பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆஷ் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும். இது சாதகமாக இல்லை, இது ஆகாது, அது ஆகாது அப்படிங்கிற சமாச்சாரமே கிடையாது. எந்த விஷயமே உங்களுக்கு ஈஸியாக முடியக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.